வந்து உங்களை எல்லாம் அழைத்து இதுதான் அரசியல் அப்படின்னு பேசினா அது தவறா போயிடும், தவறா போயிடும். இன்றிலிருந்து இது உங்களுடைய பயணம். நாங்கள் உங்க பின்னாடி நிற்போம், சைட்ல நிற்போம், முன்னாடி நிற்போம். எங்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்ல வேண்டிய வேலை உங்களுக்கு இருக்கு. நாங்க சரியா இருக்கிறோமா அப்படின்னு பார்த்துக்கிற வேலை உங்களுக்கு இருக்கு. நாங்கள் எங்களுடைய சுத்தமான தன்மை இழக்கும் பொழுது நீங்கள் எங்களை தட்டி கொடுத்து நாங்கள் இருக்கின்றோம், எதற்காக பதறீங்க, சுத்தத்தை இழக்காதீங்க, நேர்மையை இருங்கன்னு சொல்வதற்கு நீங்க தேவைப்படுறீங்க. அதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் மிக முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த சமுதாயத்தினுடைய பிரச்சனை, ஒரு சிம்பிள் ஓட்டர் லிஸ்ட் டெலீஷன் எப்படி அவங்களை கொண்டு வர்றது யோசிங்க. அதுக்கு ஒரு ஆப் சிஸ்டம் வேணுமா யோசிங்க. இதையெல்லாம் அடுத்த கட்டம். ஏன்னா இண்டிவிஜுவலி உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். தனி மனிதனாக சமுதாயத்திற்கு நீங்கள் ஒரு பணி செய்யும் பொழுது you get a happiness. அது நீங்க நூறு கோடி ரூபா பிசினஸ் பண்ணா கூட அந்த டேர்ன் ஓவர்ல உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்காதுங்க. ஆனா சமுதாயத்திற்காக ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சீங்கன்னா உள்ளே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது அந்த வாய்ஸ் ஆஃப் கோவை மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் இந்த நேரத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். எங்கே சென்றாலும் வாய்ஸ் ஆஃப் கோவையினுடைய பயணம் தேசியத்தோடு இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளையும் உங்களுக்கு இந்த நேரத்தில் வைக்கிறேன். இந்த வாய்ஸ் ஆஃப் கோவையினுடைய பயணம் ஒரு வளர்ச்சி அடைந்த பாரதத்திற்காக இருக்க வேண்டும், ஒரு வளர்கின்ற கோவைக்காக இருக்க வேண்டும். எந்த நேரத்துல நாங்கள் தேவைப்பட்டாலும் நாங்கள் இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு நீங்க சிட்டுக்குருவி ஆயிட்டீங்க. கடைசியா பத்திரிகை நண்பர்கள் அடுத்த பிரஸ் மீட்டுக்கு தயாரா முன்னாடி இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். எனக்கும் பெரிய ஆசை தான், உங்க எல்லாத்தையும் பாரதிய ஜனதா கட்சியில இணைக்கணும், உங்க எல்லாத்துக்கும் இப்பவே மெம்பர்ஷிப் கார்டு கொடுக்கணும், உங்களை எல்லாம் மேடைக்கு கூப்பிட்டு புகைப்படம் எடுத்து பாரதிய ஜனதா கட்சியில சேர்த்திட்டோம்னா அப்பா நம்ம வேலை முடிஞ்சது, நம்மை நம்பி வந்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியில இணைச்சிட்டோம்னு சொல்றதுக்கு ஆசை தான். ஆனா அந்த கதையை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கிறேங்க. ஒரு குருவி, அந்த குருவி கூண்டில் இருக்குதுங்க. தாய் குருவிக்கு அந்த குருவியின் மீது ரொம்ப ஆசை. ஐயோ நம்ம குஞ்சு குருவி அது கஷ்டப்படக்கூடாது, நம்ம குஞ்சு குருவி பறந்துதான் போய் சாப்பாடு சேர்க்கக்கூடாதுங்கிறக்காக தாய் குருவி என்ன பண்ணுது, குஞ்சு குருவியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில மரியாதையில இல்லாதனால தாய் கொடுக்க கொடுக்க அந்த குஞ்சு குருவி சாப்பிடும். சாப்பிட சாப்பிட குஞ்சு குருவியினுடைய உடம்பு பெருசாயிருது. குஞ்சு குருவியினுடைய ரெக்கை பார்த்தீங்கன்னா இன்னும் வெயிட்டா போயிருது, கடினமாயிருது. அப்ப அந்த தாய்க்கு தெரியுது, நம்ம குஞ்சு குருவினால வாழ்க்கையில எப்பொழுதும் பறக்க முடியாது என்கின்ற உண்மை அந்த தாய்க்கு கொஞ்சம் ரொம்ப லேட்டா தெரியும். அதனாலதான் நல்ல தாயாக இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த குஞ்சு குருவியை மூக்க வச்சு அந்த கூடுல இருந்து தள்ளி விடும்.
நல்லா யோசிச்சு பாருங்க, அனிமலுடைய நல்லா யோசிச்சு பாருங்க. கிராமத்துல வீடு இருக்கிறவங்க அல்லது வீட்டுக்குள்ள குருவி கொண்டு இருக்கிறவங்க நல்லா கண்ணில் உன்னிப்பா பாருங்க. அந்த குஞ்சுக்கு நேரமானவுடன் தாய் தன்னுடைய மூக்கை வைத்து அந்த குருவி பறப்பதற்கு தயாராக இல்லை என்றால் தன்னுடைய மூக்கை வைத்து அந்த குருவியை தள்ளி விட்டுரும். அந்த குருவினால பறக்க முடியுங்கிற நம்பிக்கை அது வரைக்கும் இருக்காது. தாய் தள்ளி விட்டவுடன் பறக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இன்னைக்கு வேண்டா வெறுப்பாக உங்களை மூக்கிலே தள்ளிவிட வேண்டிய காரியத்தை நான் செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. காரணம், நாங்கள் சுத்தமாக இருப்பதற்கு நீங்கள் சமுதாயமாக ஒரு அரசியல் கட்சி சாராம ஒரு குழு பயணம் செய்யணும். ஒருவேளை தள்ளிவிட்ட பிறகு அந்த குஞ்சு குருவி கீழே வந்துச்சுன்னா பிடிப்பதற்கு நாங்க இருக்கோம். அதை பத்தி நீங்க வழிபடுத்தாங்க. ஆனா தைரியமா நீங்க பறக்கணும், எல்லா விஷயத்தையும் கையில் எடுக்கணும். உங்களுக்கு ஒரு விதத்திற்கு மேல பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடையாளம் என்பது உங்களுக்கு இருந்தால் உங்களுடைய வளர்ச்சியை அது பாதிக்கும். நீங்கள் நடுநிலைமையாக தனித்தன்மையாக நாங்கள் சொன்னாதான் மக்களுக்கு உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் எப்பொழுதும் வரும். அதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சியில் எப்ப வேணாலும் இணைஞ்சுக்கலாம். தள்ளிவிட்ட பிறகு மறுபடியும் பறக்காம யாராச்சும் கீழே வந்தா தாங்கி பிடிப்பதற்கு நாங்கள் இருக்கும் பொழுது பயம் இருக்கும் உங்களுக்கு. அதனால் நல்ல ஒரு கோவையை, நல்ல ஒரு பாரதத்தை உருவாக்குவதற்கு நாம் பாடுபடுவோம். ஏன்னா எசென்சியல் ஆஃப் வாலண்டியரிங்கே பாத்தீங்கன்னா அப்படித்தான். ஒரு தனி மனிதனாக நாம் சேர்ந்தாலும் கூட அது ஒரு இயக்கமாக, குழுவாக அது மாற வேண்டும். அது காலத்தினுடைய கட்டாயம். எப்பொழுதும் நாங்கள் உங்களுக்காக இருக்கின்றோம். தனிப்பட்ட முறையில எப்பொழுதும் நான் இருக்கின்றேன். எப்பொழுது எங்கே கூப்பிட்டாலும் ஓடோடி வருகின்றோம். ஆனால் சமுதாய பிரச்சனையை நீங்கள் கையில் எடுக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தவறு செய்தாலும் கூட தட்டி நீங்கள் கேட்க வேண்டும் என்கின்ற அன்பான அறிவுரை கொடுத்து வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் மறுபடியும் நன்றி தெரிவித்து, மேடை இருக்கக்கூடிய எல்லா தன்னார்வ குழு சார்பாக அருமை சகோதரர் சுதர்சன் அவர்கள் மூலமாக உங்களுக்கு என்னுடைய இரண்டு கரம் பணித்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், ஒரு தனி மனிதனாக நீங்க வந்திருக்கீங்க. ஆனா இன்னைக்கு குடும்பமாகத்தான் நாம் இங்கிருந்து பிரிந்து செல்கின்றோம். இந்த குடும்பம் எப்பொழுதும் இருக்கும். தொடர்ந்து நாம் பயணம் செய்வோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான பணியை நீங்க மறந்துடாதீங்க. சமுதாயத்தை சுத்தப்படுத்தக்கூடிய கடமை உங்களுக்கு இருக்கு. அதை நீங்க மட்டும்தான் செய்யணும். அரசியல்வாதிகளாக சில விஷயத்தை நான் சொல்லும் பொழுது மக்களுக்கு கவனம் கொடுக்க மாட்டாங்க. தனி மனிதனாக நீங்கள் சொல்லும் பொழுது மக்கள் கவனம் கொடுப்பாங்க. அதனால் உங்களுடைய தனி மனிதன் என்கின்ற அந்தஸ்தை எப்போ இழந்துடாதீங்க. குழுவா இருங்க, நன்றாக இருங்க. இறைவன் உங்களோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
ஏய், டேபிள் கொஞ்சம் பின்னாடி போட சொல்லு. டேபிள் கொஞ்சம் பின்னாடி போடுங்கண்ணே.
பெரியோர்களே, தாய்மார்களே, முக்கியமாக இந்த அரங்கத்தில் இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய தன்னார்வ குழு சொந்தங்களே, என்னோடு உங்களை சந்திப்பதற்காக இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய அன்பு தலைவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். முக்கியமாக இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்களே, மாநிலத்தினுடைய பொதுச் செயலராக இருக்கக்கூடிய அண்ணன் ஏ பி முருகானந்தம் அவர்களே, மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்த மாவட்டம் அவருடைய மாவட்டம், அவருடைய கண்காணிப்பில் இருக்கக்கூடிய மாவட்டம் அண்ணன் ரமேஷ் அவர்களே, இதற்கு முன்பு மாநிலத்தினுடைய பொதுச் செயலராக இருந்து கோவை பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சியில் அவர் மட்டுமல்ல அவர் குடும்பம் எல்லாம் ஒரு பெரிய பங்கு வகித்திருக்கிறது அண்ணன் ஜி கே செல்வகுமார் அவர்களே, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற அலுவலகம் முழுவதையும் பொறுப்பாக பார்த்து கொண்டு அரசியலில் தனியாக அவருக்கென்று இதற்கு ஒரு முத்திரை இருக்கிறது. கொங்கு கட்சியில் இருந்தாங்க, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய விவசாய அணியில தலைவராக இருக்கிறாங்க. ஆனால் அண்ணாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் ஜி கே நாகராஜன் அவர்களே, தன்னார்வ குழு இருக்கக்கூடிய ஒரு ஒரு நண்பர்களுடைய பெயரையும் சொல்லி அன்பு பாராட்டி வாழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய ஆசை. எல்லோருடைய பெயரையும் சொல்வதற்கு நேரம் ஆக பத்தாது என்கின்ற ஒரே காரணத்தினால உங்களுடைய பெயரையெல்லாம் என்று சுதர்ஷன் என்கின்ற பெயரின் மூலமாக உங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இந்த தன்னார்வ குழுக்கள் எல்லாம் இணைத்து உங்களை எல்லாம் ஒரே மேடையிலே கொண்டு வந்து கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நாட்களுக்கு மேல முழுமையாக உங்களுடைய உழைப்பை கொடுத்திருக்கிறீங்க. எனக்கு அருகில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்கள், நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறவங்க, இதற்கு பின்புலமாக இருக்கிறவங்க, முதுகெலும்பாக இருக்கிறவங்க, வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும், குறிப்பாக நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கும் எங்களுடைய வணக்கத்தை மறுபடியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்க பேசும்பொழுது சில விஷயத்தை நாங்க வேண்டாம் அப்படின்னு ஏன் சொன்னோம் அப்படின்னாங்க, எங்களுக்கு நேரம் இருக்கு, கேட்பதற்கு காதும் இருக்கிறது இன்னும். ஏன்னா இத்தனை நாள் நீங்க வேலை பார்த்துருக்கீங்க, கேட்கறதற்காகத்தான் நாங்க வந்திருக்கோம். எல்லா விஷயத்தையும் நீங்கள் வெளிப்படையாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்கின்ற காரணத்திற்காகத்தான். An organization should always have something called a secret. அது வந்து உங்களுடைய தொழில் யுக்தி, அது நீங்கள் செய்திருக்கக்கூடிய வேலை, அது எப்படி நீங்க பண்ணீங்க அப்படின்னு. அதனால எல்லாத்தையும் வெளிப்படையாக பேச வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. அதற்கான நேரமோ ஒரு க்ளோஸ் ரூம் டிஸ்கஷன் வரும் பொழுது நாம் அதை பேசுவோம். அக்கா அனிஷா அக்கா இங்க இருக்கிறாங்க, அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, நிறைய விவசாய பெருமக்கள் வந்திருக்கிறாங்க, அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, இந்த தன்னார்வ குழுக்களை பொறுத்தவரை எல்லோரும் தான் என்கின்ற ஒரு தனிப்பட்ட மனிதனாக ஒரு தனிப்பட்ட வேலையோடு தங்களுடைய குடும்பத்தை எல்லாம் பார்த்து கொண்டு வாழுகின்ற அன்பு சொந்தங்கள் தேர்தல் நேரத்துல அதையெல்லாம் மறந்து ஒரு பெரிய ஒரு இயக்கமாக கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு மணி நேரம் நீங்க வந்து வேலை பார்த்துருக்கீங்க. எனக்கு தெரியுதல் நிறைய பேர் போலீஸ் ஸ்டேஷன்லாம் கூட்டிட்டு போய் உட்கார வச்சிருக்கிறாங்க. சுதர்சன் அவங்க தொலைபேசியில சொல்லுவாங்க, ஏன்னா சப் இன்ஸ்பெக்டர் அவர் நீங்க என்ன பண்றீங்க, எப்படி உங்களுடைய கார்ல வந்து ஒரு பேனர் வந்துச்சு, எப்படி எலெக்ஷன் கமிஷனுடைய ரூல்ஸை நீங்க வயலேட் பண்ணிருக்கீங்க, இண்டிவிஜுவலா நீங்க எப்படி அதை கொண்டு போகலாம், உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது, இல்ல ஒரு பத்து பேர் இடத்துல சேர்ந்துருக்கிறீங்க அப்படின்னா அனுமதி வாங்குனீங்களா, கட்சி அனுமதி காட்டுங்க. அது போன்று இங்க இருக்கக்கூடிய தன்னார்வ குழுக்கள் செல்லாத இடமே கிடையாது. மிக முக்கியமா காவல்துறை உங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் விசாரிச்சு அதுக்கப்புறம் விட்டுருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் நீங்க பார்த்துட்டீங்க. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அரசியல்னா இன்னைக்கு உங்களுக்கு என்னன்னு தெரியும், அதான் உண்மை. தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் அரசியல்ல இருந்து தூரமா இருப்பாங்க. ஆனா இங்கு இன்னைக்கு உங்களுக்கு அரசியலை பார்த்துட்டீங்க, அருகில் இருந்து பார்த்துட்டீங்க. மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இருபத்தி எட்டு நாட்கள் உன்னிப்பா கவனிச்சிருக்கிறீங்க. ஒரு ஒரு வீடு ஏறி இறங்கும் பொழுது மக்கள் வரவேற்பு எப்படி இருக்கும், சில இடத்துல வரவேற்பு இருக்காது, மக்கள் எப்படி யோசிக்கிறாங்க, எல்லாம் நீங்க ரொம்ப க்ளோஸா பார்த்தவங்க தான் இந்த கோர் வாலண்டியர்ஸாக இந்த அரங்கத்துக்குள்ள அமர்ந்திருக்கிறீங்க.
இப்ப அரசியலை பார்த்த பிறகு அரசியல் எப்படி இருக்கு, how is politics அப்படின்னு கேட்டா இரண்டு விதமான கருத்துக்கள் இங்க வரும். கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து அரசியல் சரியில்லை அப்படிம்பீங்க, பாலிடிக்ஸ் is not good அப்படிம்பீங்க. கொஞ்சம் பேர் வந்து பாலிடிக்ஸ் is good அப்படிம்பீங்க. இந்த ஜனநாயகத்தினுடைய தன்மையை பார்த்தீங்கன்னா it's a very slow moving. Democracy is always very slow moving. ரொம்ப மெதுவாக தான் அது நகருங்க. ஒரு சைனால இருக்கிற மாதிரி ஒரு ஏழு பேர் கொண்ட ஒரு குழு, ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டி அவங்களே இருந்து ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி அப்படிங்கிற பேர்ல ஆட்சி நடத்துறது வேறங்க. ஒரு ஜனநாயக ரீதியில இந்தியாவை போன்ற ஒரு பெரிய நாடு, நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி மக்கள், அதுவும் குறிப்பா கோயம்புத்தூருக்குள்ள இட்ஸ் குட்டி இந்தியா மாதிரி, மினி இந்தியா மாதிரி, எல்லா மொழி பேசக்கூடிய மக்கள் சிட்டிக்குள்ள இருக்கிறாங்க, எல்லா ஜாதிகள் எல்லா மதங்கள் மக்கள் இருக்கிறாங்க. ஒருவருடைய டேஸ்ட்டும் வேற மாதிரி இருக்கும். ஸோ ஒருவருக்கு ஒன்று பிடிக்கும், ஒன்று பிடிக்காது. நிறைய பேருக்கு வந்து ஏன் பிடிக்காதுன்னு கேட்டீங்கன்னா கற்பனையில சில விஷயங்கள் பிடிக்காது, அவங்களுக்கு உண்மை கூட தெரிஞ்சிருக்காது. ஸோ ஜனநாயகத்துல ஒரு ஒரு ஓட்டும் சமம். The beauty of democracy பாருங்க. நீங்க இந்தியாவுடைய பணக்கார வரிசையில முதல் மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு ஏழை தாயாக ஒரு குடிசை வீட்டில் வாழ்ந்தாலும் சரி, இருவருடைய ஓட்டும் ஒரே ஓட்டு தான். அந்த ஓட்டுல வந்து ஒரு பெரிய ஓட்டு சின்ன ஓட்டு கிடையாது. இந்த ஜனநாயகத்துல அனைவரையும் சமமாக மதிக்கிறனால தாங்க டெமோக்ரஸி is always check. எப்பவுமே ஒரு செக் வச்சுக்கும். நல்லவர்கள் ஆட்சிக்கு வரணும். சில நேரத்துல தப்பானவர்கள் வந்தாலும் கூட தப்பானவர்களை ரொம்ப நாளைக்கு ஜனநாயகம் விடாது. ஒரு அஞ்சு வருஷம் கொடுக்கும், மறுபடியும் அவங்கள மாத்திரும். ஸோ ஜனநாயகம் வந்து ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை பரீட்சை வச்சுக்கிட்டே இருக்கும். அந்த பரீட்சையில பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எல்லா நேரத்திலும் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்லவர்கள் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. It's nature of democracy. வாழ்க்கை மாதிரி தான். வாழ்க்கையில சில இடத்துல தோப்போம், சில இடத்துல ஜெயிப்போம். ஸோ பாலிடிக்ஸும் பார்த்தீங்கன்னா it is reflection of life. அதனால் இதை பற்றி நாம் எதையும் கூட சங்கடப்படுவதற்கு ஒன்றும் இல்லைங்க. ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் வந்துருச்சு. அதன் பிறகு குறிப்பாக இந்த வாலண்டியர்ஸ் மீட்டிங்கை நம்ம டிலே பண்ணதுக்கான காரணம் என்னன்னா, முதல்ல நீங்கெல்லாம் காம் டவுன் ஆகணும் அப்படிங்கறக்காக. ஏன்னா உங்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய மெசேஜ், உங்களுடைய இமெயில்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பயங்கரமா இருந்துச்சு. அதாவது உங்களுடைய அந்த கொப்பளிப்பு, உங்களுடைய ஆக்ரோஷமான அந்த ரியாக்ஷன் எல்லாவற்றையும் தாண்டி உங்களுடைய எமோஷனலான உங்க ஸ்டாண்ட், இதெல்லாமே பார்க்கறதுக்கு எனக்கே வந்து okay let them calm down, இன்னொரு ஒரு மாத காலம் ஆகணும் அப்படின்னு. நான் இதுக்கு முன்னாடி வாலண்டியர் சந்திச்ச பொழுது அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொன்னேன். அதை மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேங்க. அப்ரஹாம் லிங்கன் நாம் எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு பெரிய ஒரு அரசியல் தலைவர். We all love him. ஒரு அற்புதமான ஒரு மனிதர். லிங்கனுக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கால ஸ்லேவரி எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு ஆசை. அந்த அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல அந்த கான்ஸ்டிடியூஷன், நான் சொல்வது கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கான்ஸ்டிடியூஷன் எழுதப்பட்ட பொழுது த்ரீ ஃபிஃப்த் காம்ப்ரமைஸ்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. த்ரீ ஃபிஃப்த் காம்ப்ரமைஸ் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்குங்க. அதாவது நார்த்தும் சவுத் ஆஃப் அமெரிக்கா ஒன்னு சேர்த்தி அதை யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவா உருவாக்கணும் அப்படிங்கிறப்போ சவுத் என்ன சொல்லுவாங்க, இல்ல எங்ககிட்ட வந்து நிறைய ஸ்லேவ்ஸ் இருக்காங்க, நார்த்ல வந்து ஸ்லேவ்ஸ் இல்ல, அங்க நிறைய ஒயிட் பீப்புள் இருக்காங்க, நம்ம ஒன்னா இணைஞ்சோம்னா ஒரு ஸ்லேவுக்கும் ஒரு ஓட்டு, அங்க இருக்கக்கூடிய வெள்ளைக்காரனுக்கு ஒரு ஓட்டுனா அப்புறம் பிரசிடென்ட்ஸ் எல்லாமே பெரும்பாலும் சவுத்துல தான் வருவாங்க, நார்த்ல இருந்து யாருமே பிரசிடென்ட் வரமாட்டாங்க. இது பேசிக் காம்ப்ரமைஸ் பாலிடிக்ஸ்ல. அப்ப பெஞ்சமின் பிராங்க்லின், ஜார்ஜ் வாஷிங்டன், மேடிசன் இவங்கெல்லாம் அமர்ந்து அந்த கான்ஸ்டிடியூஷனை உருவாக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சவுத்துல மக்கள் தொகை அதிகமா இருக்கு, காரணம் ஸ்லேவ்ஸ் அங்க அதிகமா இருக்கிறாங்க. ஆனா ஒரு ஓட்டு சமம் நம்ம வச்சோம் அப்படின்னா பிரசிடென்ட் சவுத்ல இருந்து தான் வருவாங்க, நார்த் ஆஃப் அமெரிக்கால இருந்து யாரும் வரமாட்டாங்கிறக்காக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அஞ்சு பேர் ஸ்லேவ்ஸ் ஓட்டு போட்டாங்கன்னா அது மூன்று வெள்ளக்காரங்களுடைய ஓட்டாக கன்சிடர் பண்ணும் அப்படின்னு. நீங்க பாருங்க, இப்படி எல்லாம் ஜனநாயகம் இருந்திருக்கு பாருங்க. That is called the three fifth compromise. ஐந்து ஸ்லேவ்ஸ் போடக்கூடிய ஓட்டு will be counted as three white votes. அப்படித்தான் நம்ம பிரசிடென்ட்டை தேர்ந்தெடுப்போம். அமெரிக்காவுடைய some of the greatest statesman இப்படி தான் எலெக்டே ஆனாங்க, including the first president, second president, some of the finest people எப்படி ஓட் பண்ணாங்கன்னா, செலக்ட் ஆனாங்கன்னா அஞ்சு ஓட்டை மூணு ஓட்டை கவுண்ட் பண்ணாங்க. இந்த கொடுமை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட இருந்துச்சு. எயிட்டீன் சிக்ஸ்டி வரைக்கும் போயிட்டே இருந்தது. யார் இந்த பூனைக்கு மணி கட்டுவாங்க? Who will bring the slavery to an end? ஏன்னா அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷன்ல slavery was a part of constitution. Slavery வச்சுக்கலாம், எந்த தவறும் கிடையாது, ஸ்லேவரிக்கு பனிஷ்மெண்ட் இல்லை. இது அப்ரஹாம் லிங்கன் முடிவு பண்றாரு, இதுக்கு நாம் ஒரு மணி கட்டணும், குறிப்பாக இந்த ஸ்லேவரியை ஒழிக்கணும், நம்முடைய நாட்டுல வந்து ஒரு அடிமைத்தன்மை என்பது இருக்கக்கூடாது அப்படின்னு. அது எப்படி செஞ்சார் அப்படிங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த பதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். லிங்கன் அவர்களை பொறுத்தவரை இப்ப இந்தியாவில லோக்சபா ராஜ்யசபா மாதிரி அங்க அமெரிக்கால பாத்தீங்கன்னா House of Congress, House of Representative ரெண்டு இருக்குதுங்க. ஹவுஸ் ஆஃப் காங்கிரஸ்ல இது பாஸ் ஆயிருச்சு, slavery abolition act, thirteenth amendment to American constitution. இப்ப ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ல பாஸ் பண்றதுக்கு ஒரு ஆள் இல்ல. சோ நேர்மையான முறையில ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ல லிங்கன் அவங்க அந்த பில்லை டேபிள் பண்ணியிருந்தாங்கன்னா அஞ்சு ஓட்டுல அந்த பில் தோத்துருக்கும். அப்படின்னா மறுபடியும் ஸ்லேவரி கண்டினியூ ஆயிருக்கும். லிங்கன் என்ன பண்றாருன்னா ஓட்டை போஸ்ட்போன் பண்றாரு. சரி, போஸ்ட்போன் பண்ணோம்னா மக்கள் மாத்தி ஓட்டு போடுவாங்களா உள்ள இருக்கிறவங்க? அதுவும் நடக்கல. உடனே லிங்கனை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, யார் இதுக்கு எதிராக ஓட்டு போடுவாங்களோ ஒரு ஒருத்தரா கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்றாங்க. நீ ஓட்டு போட்டுரு, தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணிடலாம், உனக்கு என்ன வேணுமோ லிங்கன் செய்வாரு அப்படின்னு. உனக்கு என்ன வேணாலும் கேளு, லிங்கன் செய்வாரு. கடைசியா ஜனவரி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சு eighteen sixty five January thirty ஒன்ல ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ல ஓட் நடக்குது. அந்த ஓட்டுல வந்து லிங்கன் ஜெயிச்சிடறாரு, தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட் த்ரூ ஆயிருது. அன்னையிலிருந்து அமெரிக்கால ஸ்லேவரி அபாலிஷ் பண்ணிடுறாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் பார்லிமெண்ட்ல ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு, லிங்கனை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர், தியோடர் ஸ்டீவன்ஸ் அப்படின்னு. அவர் வந்து ஒரு பெரிய ஒரு அமெரிக்கன் அரசியல்வாதி. அவர் வந்து சொல்றாரு, இதெல்லாம் அவரால் பொறுக்க முடியல, இந்த நடந்ததெல்லாம் அவர் பார்க்கிறாரு. அந்த மூன்று மாதமாக லிங்கன் செய்யற வேலை, பேக்ரவுண்ட்ல செய்யற வேலை, லிங்கன் ஒரு கூட இருக்கவங்க எல்லாம் செய்யற வேலை, எப்படி இந்த தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட்டை பாஸ் பண்றாங்கன்னு ஒரு பொறுக்க முடியாது எந்திரிச்சு அந்த சபையில பேசுறாரு. The greatest measure of the nineteenth century done by corruption, aided and abetted by the purest man in America அப்படிங்கிறார். அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே கொண்டு வந்த மிகப்பெரிய ஒரு விஷயம் உலக வரலாற்றுல, the greatest measure of nineteenth century done by corruption, corruption மூலமா செஞ்சிருக்காங்க, Aided and abetted by the purest man in America. இதுக்கு பின்னாடி இருந்து இதுக்கு பலம் கொடுத்தது அமெரிக்காவினுடைய சுத்தமான மனிதன் என்று சொல்லக்கூடிய அப்ரஹாம் லிங்கன் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து ஒரு பாலிடிக்ஸ்ல ஒரு கோல்டன் வேர்ட்ஸ். எப்படி லிங்கன் அதை வந்து கொண்டு வந்தார், அந்த தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்தார் அப்படின்னு. So politics is essentially compromise. இதை வந்து நம்ம எப்பவுமே புரிஞ்சுக்க கூ- ஏன்னா இதற்கு முன்னாடி நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸரா இருந்திருக்கு. அப்ப போலீஸ் ஆஃபீஸரா பாத்தீங்கன்னா ஒரு டெசிஷன் எடுக்கும்போது கருப்பு வெள்ளை, சரியில்லை சரி, அவ்வளவுதான், ரெண்டே விஷயம் தான். உங்க கையில் ஒரு லா புக் இருக்கு, இந்தியன் பீனல் கோடு புக் இருக்கு, பாக்குறீங்க, நீ தப்பு செஞ்சிருக்க, நீ தப்பு செய்யல, இரண்டே டெசிஷன் தான் உங்களுக்கு. ஸோ உங்க ஆபீஸ்ல இருந்து போனா ஐம்பது சதவீதம் உங்களை பாராட்டுவாங்க, ஐம்பது சதவீதம் உங்களை திட்டிட்டு போவாங்க.